Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப எமோஷனலாகவும் பரபரப்பாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்ல சிவா கிட்ட மகா பேசின எல்லாத்தையும் சிந்து கேட்டுட்டாங்க. ஆக மொத்தத்தில் சிவா வந்து நம்மள்ட்ட அன்பா பழவுறது நம்ம வாயாலேயே உண்மையை ஒத்துக்க வைக்கிறதுக்காக தானா அப்படிங்கிற மாதிரி நினச்சி சிந்து ரொம்பவுமே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயத்தை இப்போ சிவா கிட்ட சொல்லவும் முடியாது. இப்படி ஒரு சந்தேகத்தை மகா வந்து சிந்துவோட உள்ளத்தில் ஏற்படுத்திட்டாங்க. அதனால சிந்து வந்து இப்போ ரொம்பவுமே குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதெல்லாம் பேசினதுக்கப்புறம் சிவாவோட முகத்தை நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்க. சிவா வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. என்ன இப்படிலாம் யோசிக்கிறாங்க, ஒருவேளை நம்ம பழவுனதை சிந்து இப்படி நினச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ காட்டியிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவர் கேன்டீனில் உட்காந்துருக்கும் போது எப்பயுமே சிந்து தானே உட்காந்து சாப்பாடுலாம் பரிமாறுவாங்க, ஏன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணி போய் கே பார்த்தாரு. ஃபோனை சிந்து எடுக்கல. அதுக்கு சிந்துவே ரீசன் சொல்லிட்டாங்க, உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அதாவது நீங்கள் என்கிட்ட ஏமாற்றி தான் பழகுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கன்ஃபியூஸை இன்றைக்கே பார்த்தோம்னா நாளைக்கான எபிசோடில் தீர்த்து வச்சாங்க பார்த்தீங்களா. அதுதான் நம்ம சிந்து பைரவி கதையோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே. ஒரு விஷயத்தை வளவலா கொல கொலன்னு வார கணக்கில் இழுத்து கொண்டு போகாமல் அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அப்படின்னு செம்ம சூப்பராக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ சிந்துக்கிட்ட வந்து டேரெக்டாகவே சிவா பேசிட்டார், ஏன் இந்த மாதிரி இருக்கா, என்ன தான் உனக்கு பிரச்சனைன்னு கேட்கும்போது இப்போ சிந்து எல்லா விஷயத்தையும் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் சொல்லிட்டாங்க. அதாவது நாளைக்கான ஃப்ரைடே எபிசோடுக்கான இதில் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்னை என்னோட வாயிலிருந்து உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு தான் நீங்கள் என்கிட்ட அன்பாக பழகுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல போகிறாங்க. அதுக்கு சிவா இல்லைன்னு சொல்ல போகிறாரு. நாளைக்கே இந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம சிவாவும் சிந்துவும் இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறதோ இல்லை மனக்கசப்பில் கஷ்டத்தில் இருக்கிறதோ கண்டிப்பாக நம்மளால் பார்க்கவும் ஏற்றுக்கவும் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேரு. ஆனால் சிவா வந்து சிந்துவை வந்து விரும்புகிறாங்க அப்படிங்கிறத தாண்டி சிந்து மேலே வந்து ஒரு பெரிய ஒரு கன்சர்ன் அக்கறை வச்சிருக்கிறாரு. அது சிந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்ட்டு. ஆனால் சிந்து வந்து ரொம்ப விரும்புகிறாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில தப்புலாம் பண்ணாங்க. ஆனால் அதை உரு இன்னைக்கு கூட சொன்னாங்க இல்லையா, நான் என்னைய பற்றி உங்கள்கிட்ட வந்து நான் என் மேலே நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதனால் வந்து அந்த கதையை அப்படி தான் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அதாவது வந்து சி இனிமேல் சிந்து சிவாவை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி தானே சினேகாவுக்கு அவங்க அப்பா தேவராஜன் வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு. அதை தான் மெயின் கதையை கொண்டு வருவாங்க. அப்போ சிந்துவாவே வந்து சிவா விட்டு பிரிஞ்சு போகணுங்கிற மாதிரி ஒரு எமோஷனல் ட்ராக் கொண்டு வருவாங்க. இது ரொம்ப பெரிய கதை, அதெல்லாம் நம்ம இப்போ பேசி டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். அதுதான் அந்த பக்கத்து இருக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்க போகுது. ஆனால் அடுத்து இந்த பக்கத்து பைரவியோட விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பைரவி கூட போகணும் அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் ஒரு ஏற்பாடு பண்ணி இப்போ பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் ஆறுமுகத்தை உட்கார வச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் ஒரு வேளை பார்த்தோம்னா ஆறுமுகம் வெளியில் வர முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுமுகம் வரலங்கிறதுனால அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சஞ்சய் வந்து இப்போ கூட்டு போவாங்களா, அதாவது பைரவியை கூட்டு போவாங்களா, இல்லை பைரவி அதிரடியாக போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போவாங்களா அப்படிங்கிறது செம பெரிய சர்ப்ரைஸ் தான். நாளைக்கான எபிசோட்ஸ் எப்பயும் போல் செம ஃபயராக சூப்பராக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.